வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட், மார்க்கெட்டோட அப்டேட், அப்புறம் UltraTech cement, A C M E, I T C limited, Mazagon Dock ship building limited, Ola electric, N T P C green இந்த கம்பெனிகளில் வந்திருக்கக்கூடிய அப்டேட்டை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட். இன்னைக்கு Nifty fifty zero point one percentage அளவுக்கு வந்து அப் ஆயிருக்கு. Nifty next fifty zero point four five percentage அளவுக்கு வந்து அப் ஆயிருக்கு. Nifty mid cap one fifty zero point zero eight percentage அளவுக்கு அப் ஆயிருக்கு. Nifty small cap two fifty index minus zero point zero three percentage அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. Nifty micro cap two fifty index minus zero point seven two percentage அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. இன்னைக்கு small cap and mid cap இண்டெக்ஸை தவிர மற்ற எல்லா இண்டெக்ஸுமே வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இது அப்புங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய அப்பு வந்து கிடையாது, எல்லாமே வந்து ஒரு மார்ஜினலான ஒரு க்ளோசிங் தான் வந்து கொடுத்துருக்குது. நிஃப்டி ஃபிஃப்டி இன்னைக்கு ஓப்பன் ஆகும்போது ஒரு நல்ல ஒரு அப்பை கொடுத்திருந்தாலும் அந்த மொமெண்டமை தக்க வச்சுக்க முடியாம end of the trading session பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு பாயிண்ட் மட்டும் அப் ஆகி இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி எண்பது அப்படிங்கிற ஒரு லெவல் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது இன்னைக்கு நிஃப்டி ஃபிஃப்டி. இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாலிடே முடிஞ்சு வர்றனால இன்னைக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. பட் அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து மீட் அவுட் பண்ணல மார்க்கெட். இன்னைக்கு நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு பாயிண்ட் வந்து டவுன் ஆகி இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ஒரு லெவல் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. சென்செக்ஸ் வந்து ஒரு ஃபிளாட்டான நோட்ல தான் க்ளோஸ் ஆயிருக்குது. எழுபத்தெட்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல வந்து இருக்குது. அனலிஸ்ட்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா இன்னைக்கு நாள் வந்து மொமெண்டம் பெருசா இல்லாம இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஒரு டல்லான ஒரு மூவ்ல தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. செக்டார் ட்ரெண்ட்னு பார்க்கும்போது மெட்டல் அண்ட் ரியாலிட்டி செக்டார் வந்து நல்லாவே ஸ்ட்ரகிள் ஆயிருக்குது. அது வந்து அப் ட்ரெண்டுக்கும் போகல, ஆனால் டவுனாக இருக்குது. அதே சமயத்தில் ஆட்டோ அண்ட் எனர்ஜி செக்டார்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லீடிங் கெய்னராக வந்து இருக்குது செக்டார் ட்ரெண்டில் பார்க்கும்போது. ஃபியூச்சர் அவுட்லுக்கில் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டியோட இண்டெக்ஸ், அதாவது நம்ம இந்தியன் இண்டெக்ஸ் வந்து ஒரு ப்ரெஷரில் தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இது லெவல் வந்து ஃபர்தராக ட்ராப் ஆகி இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறுலேருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து அடுத்து வரக்கூடிய ஒரு மூணு மாசங்களில் ட்ரேட் ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ரெசிஸ்டன்ங்கிற ஒரு லெவல் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி எழுபதுல இருந்து இருபத்தி நாலாயிரம் அப்படிங்கிற லெவல் வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த லெவலை தாண்டி உடச்சி மேலே போகும்போது மார்க்கெட் ஃபர்தராக ஒரு அப் ட்ரெண்டுக்கு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இருந்தாலுமே இன்னொரு ஒரு ஆயிரத்தி முந்நூறு பாயிண்ட் வந்து டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து அனலிஸ்ட்லாம் வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஜனவரியில் வந்து ட்ரம்ப் வந்து பதவி ஏற்பார். ஸோ அதுலேருந்து நமக்கு வந்து மார்க்கெட்டை என்ன ஒரு ட்ரெண்டுக்கு போக போகிறோங்கிறது ஒரு கிளியராக தெரிஞ்சிடும். ஸோ பிப்ரவரியில் நடக்க போகிற ஐடி ஆக்டில் சேஞ்சஸ் இருக்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மார்க்கெட் இன்னும் ஃபர்தராக டவுன் ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் தான் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா F I I, F P I and D I I trading activity. இன்னைக்கு டிஐ பார்த்தீங்க அப்படின்னா பதினோராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூ பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு டிஐ மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு கோடி அளவுக்கான அமௌண்ட் வந்து மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஐ அண்ட் எஃபிஐ பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூன்னு பார்க்கும்போது இன்னைக்குமே வந்து எஃப்ஐஐ மார்க்கெட்லேருந்து ஒரு மைனஸ் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு கோடி வந்து மார்க்கெட்லேருந்து வெளியே எடுத்துருக்கிறாங்க அமௌண்ட்டை. ஸோ எஃப்ஐஐ வந்து தொடர்ந்து அமௌண்ட் வெளியே எடுக்கிறதுங்கிறது வந்து தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து யூஎஸ் மார்க்கெட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய எல்லா ட்ரேடிங் இதுவுமே வந்து ஒரு லீவில் தான் இருப்பாங்க. அடுத்து வரக்கூடிய ஒரு பத்து நாட்களுக்குமே அப்படி தான் இருக்கும் மேக்ஸிமம். இருந்தாலுமே இந்த லீவ்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐயோட ஆக்டிவிட்டீஸ் வந்து பெருசாக இல்லைனாலுமே வந்து ஆனால் அமௌண்ட் அவுட்ஃப்ளோங்கிறது வந்து கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேடிங் செஷன் வந்து இருக்கிற பட்சத்தில் வந்து அமௌண்ட் ஃப்ளோ வெளியே போயிட்டு தான் இருக்கும். ஸோ நம்ம ஜனவரிக்கு அப்புறம் தான் தெரியும் எஃப்ஐயோட ட்ரெண்ட் வந்து அவுட்ஃப்ளோங்கிறது கன்டினியூ ஆகுமா இல்லை இன்ஃப்ளோ வந்து சேஞ்ச் ஆகுமாங்கிறது வந்து ஜனவரிக்கு அப்புறம் தான் வந்து நமக்கு தெரியும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டாப் ஃபைவ் கெய்னர்ஸ் வந்து top five losers. Nifty fifty top five gainers பார்த்தீங்க அப்படின்னா Adani Port, Mahindra and Mahindra, S B I Life, Maruti, Shriram Finance. Top five losers வந்து Titan, Asian Paint, Tata Consumer, J S W Steel, Grasim. Nifty next ஃபிஃப்டியில் டாப் ஃபைவ் கெய்னர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா Adani Green, P F C, Adani Energy Solution, IndiGo, R E C L Limited. Top five losers பார்த்தீங்க அப்படின்னா J S W Energy, Shree Cement, P I D I L, Bosch Limited, Dabur. இந்த கம்பெனிகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாப் ஃபைவ் லூசர்ஸாக வந்து இருக்கிறாங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா அல்ட்ராடெக் சிமெண்ட் இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் அல்ட்ராடெக் சிமெண்ட் வந்து இந்தியா சிமெண்ட் லிமிடெட்ல இருந்து அக்விசேஷன் பண்ண போறாதா வந்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அந்த அக்விசேஷனுங்கிறது வந்து இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்குது. இது சிமெண்ட் இண்டஸ்ட்ரியில ஒரு சிக்னிஃபிகண்டான ஒரு மார்க்கெட் ஷிஃப்டாக வந்து இருக்க போகுது. அல்ட்ராடெக் சிமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரம் கோடி அளவுக்கான அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த அக்விசேஷன் வந்து பண்ணி முடிச்சிருக்காங்க. இப்போ இந்தியா சிமெண்ட்ல வந்து அவங்க ஐம்பத்தஞ்சு புள்ளி நாற்பத்தொன்பது அளவுக்கான ஷேர் ஹோல்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அல்ட்ராடெக்கோட சப்சிடரியா வந்து இந்தியா சிமெண்ட் வந்து மாறி இருக்குது. ஸோ இது வரைக்குமே வந்து இந்தியா சிமெண்டோட ஓனரா இருந்தவர் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீனிவாசன் தான். இவர் வந்து இப்போ இந்த ஐம்பது பர்சன்டேஜ் ஷேர் ஹோல்டிங்கை இழந்த ஒரு காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லீடர்ஷிப் சேஞ்ச் வந்து நடந்திருக்குது. இது வரைக்கும் லீடராக இருந்தது வந்து என் ஸ்ரீனிவாசன் வந்து ரூபா குருநாத் இவங்கெல்லாம் வந்து லீடராக இருந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து ரிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ போர்டு மெம்பர்ஸ் வந்து புதுசாக யார் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா கைலாஷ் சந்தர் ஜவால் அண்டு விவேக் அகர்வால் இவங்களை வந்து ஒரு ஓனர்ஷிப்ல ஒரு லீடர்ஷிப் இதை வந்து போர்டு வந்து டிசைட் பண்ணியிருக்குது. மார்க்கெட் இம்ப்ளிகேஷன்ல வந்து பார்க்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இது மூலமா இந்த அக்விசேஷன் மூலமா அல்ட்ராடெக் வந்து ஒரு ஆப்ரேஷனல் எஃபிஷியன்சியும் மார்க்கெட் பெனட்ரேஷனும் வந்து இம்ப்ரூவ் பண்ண போறாங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிமெண்ட் செக்டார்ல அவங்களோட எக்ஸ்பென்ஷனும் வந்து இது மூலமா வந்து ஒரு ஷோகாஸ்டிங் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த அக்விசேஷன் மூலமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சவுத் ஏரியால வந்து அல்ட்ராடெக் வந்து ஸ்ட்ராங்காக வந்து பெனட்ரா பெனட்ரேட் வந்து ஆயிருக்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசிஎம்இ இந்த கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ஒரு update. A C M E Solar Holding Limited இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புது ப்ராஜெக்ட் வந்து எடுத்திருக்கிறாங்க ரினியூவபிள் எனர்ஜியில் வந்து.
இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு கோடி அளவுக்கான ஒரு பவர் ஃபினான்ஷியல் கார்பரேஷன் இருந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. முந்நூறு megawatt solar wind hybrid project வந்து ராஜஸ்தான், குஜராத் இந்த ஸ்டேட்லலாம் சேர்த்து வந்து பண்ண போகிறாங்க. இதோட ஆப்ரேஷன் எப்போ வரப்போகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள இந்த ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் ஆகி ஆப்ரேஷனுக்கு வரப்போகுது. ஸோ எஸ்சிசிஐ ப்ராஜெக்ட் வந்து இந்த முந்நூறு மெகாவாட் சோலார் பவர் ப்ராஜெக்ட் வந்து இவங்களுக்கு அவார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதோட யூனிட் பெர் காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து இருக்க போகுது. எஃப்டிஆர்இ ப்ராஜெக்ட் வந்து இவங்களுக்கு வந்து இரநூத்தம்பது மெகாவாட் டிஸ்பேச்சபிள் ரினியூவபிள் எனர்ஜி வந்து பண்ண போகிறாங்க. இதோட யூனிட் பெர் காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ரூபா ஐம்பத்தாறு பைசா அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து இருக்குது. ஸோ இந்த ப்ராஜெக்ட்லாம் மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசிஎம்இ சோலார் ஹோல்டிங்ஸ் வந்து ஒரு பலதரப்பட்ட ஒரு எனர்ஜி ரினியூவபிள் எனர்ஜி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியை வந்து எமர்ஜ் ஆகி வந்துகிட்டு இருக்குங்கிறது வந்து தெரியுது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஐடிசி லிமிடெட் இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். ஐடிசி லிமிடெட்லேருந்து ITC Hotel வந்து demerger வந்து நடக்குதுங்கிறது லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயராகவே வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அதுக்கான டேட் வந்து ஃபைனலைஸ் ஆயிருக்குது. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டிக்விக் ஸ்டாக் புரோக்கர் லிமிடெட் இந்த கம்பெனி வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா ஐடிசியோட ரேட்டிங்கை வந்து பைக்கு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஒரு சேலஞ்சிங் என்வரான்மெண்ட்ல ஐடிசி வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்குது. ஏன்னா ஐடிசி வந்து வெறும் எஃப்எம்சிஜி கம்பெனி மட்டும் கிடையாது. இவங்க கிட்ட வந்து சிகரெட், ஹோட்டல் பிஸ்னஸ் ப்ளஸ் வந்து அக்ரி பிஸ்னஸ் எல்லாமே வந்து இதுக்குள்ள இருக்குது. ஸோ இந்த டைவ டைவர்சிஃபிகேஷன் வந்து அவங்கள வந்து ஒரு சப்போர்ட் வந்து பண்ணும். இப்போ இருக்கக்கூடிய என்வரான்மெண்ட்ல சிகரெட் பிஸ்னஸ் க்ரோத் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு சதவீதம் அளவுக்கு வால்யூம்ல வந்து க்ரோத் ஆக போகுது. வேல்யூவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு சதவீதம் அளவுக்கு வந்து க்ரோத் இருக்க போகுது இந்த கியூ த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். ஸோ இந்த க்ரோத்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிளாசிக் அயன், கோல்டு ஃபிளாக், இண்டிமெண்ட் இந்த பிராண்டுகள் சிகரெட் மூலமாக வந்து இந்த மூணு சதவீதம் வால்யூம் க்ரோத்தையும் ஆறு சதவீதம் வேல்யூ க்ரோத்தையும் வந்து இந்த வரக்கூடிய கியூ த்ரீ ரிசல்ட்ல வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆன்டிசிபேட் பண்ணுறாங்க. ஹோட்டல் டிமெர்ஜரும் சேர்ந்து இருக்கிற ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐடிசியோட ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து ஒரு டவுன் புல் டவுன் பண்ணி இழுக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து ஹோட்டல் பிஸ்னஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது ஏன் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஐடிசி ஹோட்டலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேபிட்டல் இன்டென்சிவாக இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ். ஸோ ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும் இல்லை ஒரு அக்விசிஷன் பண்ணி ஒரு பில்டிங்கை வந்து லீஸுக்கு எடுத்து அதை ஹோட்டலாக மாற்றணும்னாலுமே வந்து ஒரு பெரிய அளவான ஹியூஜ் அமௌண்ட்டான ஒரு கேபிட்டல் அமௌண்ட் வந்து தேவைப்படும். ஸோ அதுலேருந்து வரக்கூடிய ரெவன்யூங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லாங் டேர்மில் தான் வந்து நம்ம ப்ராஃபிட்டபிலிட்டி நம்ம பார்க்க முடியுமே தவிர ஒரு ஷார்ட் பீரியடில் வந்து அது ஒரு டெப்டாவோ ஒரு கடனாவோ தான் பார்க்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த ரீசனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐடிசி வந்து ஐடிசி ஹோட்டல் பிஸ்னஸை செப்பரேட்டாக எடுக்கிறது வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை எடுக்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது இருக்குது. ஸோ இதோட அடுத்த டார்கெட் ப்ரைஸாக வந்து இவங்க ஃபிக்ஸ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி அறுபத்தி மூணு அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இது லாஸ்ட் ஒன் இயர்க்கு முன்னாடியே வந்து இதோட டார்கெட் ப்ரைஸ் வந்து ஐநூற்றி அறுபத்தி மூணாக தான் இருந்தது. பட் அதால் மேட்ச் பண்ண முடியல. அதுக்கான காரணங்கள் வந்து நிறைய இருக்குது. இடையில பார்த்தீங்க அப்படின்னா பேட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பொசிஷன்ஸ் வந்து டவுன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ரீசனால தான் பார்த்தீங்க அப்படின்னா ஐடிசி வந்து பெரிய அளவுக்கான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காம இருந்தது. ஸோ இருந்தாலுமே வந்து ஒரு last four to five months before வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐடிசி ஒரு நல்ல ஒரு ரேலி கொடுத்து ஐநூற்றி இருபது ஐநூற்றி முப்பது அந்த ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் பார்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எண்பது அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ இந்த டிமேஜருக்கு அப்புறம் வந்து ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா ரேட் டவுன் ஆகுங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் வேற சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த ரேட்டுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்தராக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த கேபிட்டல் இன்டென்சிவான இருக்கக்கூடிய அமௌண்ட் ப்ளஸ் ப்ராஃபிட்டை வந்து எடுக்கக்கூடிய அந்த ஹோட்டல் பிஸ்னஸை பிரிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஐடிசியோட ப்ராஃபிட்டும் வந்து அதிகமாக தெரியறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி அந்த கம்பெனியோட ப்ரைஸ் ஃபர்தராக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஸோ இந்த கியூ த்ரீ ரிசல்ட் வரும்போது தான் நமக்கு தெரியும் என்ன நிலவரம் அப்படிங்கிறது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Mazagon Dock Ship Building Limited இந்த கம்பெனிலேருந்து வந்து இருக்கக்கூடிய ஒரு அப்டேட். இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பிளிட் நடக்க போகுது. ஸோ இந்த கம்பெனியில் ஒரு பத்து ரூபா வச்சிருந்தோம் அப்படின்னா அது வந்து ரெண்டு அஞ்சு ரூபா வந்து ஸ்பிளிட் ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த ஸ்பிளிட்டுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் இருபத்தொன்னு தான் வந்து லாஸ்ட் டேட்டா வந்து இருக்க போகுது. ஸோ இதுக்கப்புறம் வரப்போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்பிளிட்டுங்கிறது வந்து நடந்திருக்கும். இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆல் டைம் ஹையான ஐ ஐயாயிரத்தி எண்ணூற்றி அறுபது அப்படிங்கிற ஒரு லெவல் வரைக்கும் போயிட்டு அப்புறம் ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன் பார்த்துருந்தது. மேஜராகவே ஒரு கரெக்ஷன் நடந்திருந்தது. மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தோ ஒரு ரூபா அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு கீழே இறங்கியிருந்தது. இந்த ஸ்டாக் வந்து கரண்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நாலு ரூபாய்க்கு இந்த ஸ்டாக் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கவர்மெண்ட் வந்து இந்த ஸ்டாக்ல ஹோல்டிங்கை வந்து அப்படியே தான் ரீட்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எண்பத்தி நாலு புள்ளி எட்டு சதவீதம் அளவுக்கான ஷேர்ஸை வந்து கவர்மெண்ட் தான் வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஃப்ரீ ஃப்ளோட்டிங் ஷேர்ஸ் தான் வந்து மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ கம்மியான அமௌண்ட் தான் வந்து கம்மியான ஷேர்ஸ் தான் வந்து ஃப்ளோட்டிங்கில் இருக்குது. ஸோ அந்த ரீசனால தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஷேரோட ப்ரைஸுங்கிறது வந்து கட்ட கட்டன்னு மேலே ஏறி இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஓலா எலக்ட்ரிக் இந்த கம்பெனிக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். ஓலா ஸ்டாக்லாம் வந்து இறங்கும் போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனியோட சிஇஓ வந்து சின்ன சின்ன நியூஸஸ் வந்து வெளியே ஸ்ப்ரெட் பண்ண விட்டு அந்த ரேட்டுங்கிறது வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. சம்டைம்ஸ் வந்து அது அவருக்கு பாசிட்டிவாக முடியுது, சம்டைம்ஸ் அது அவருக்கு நெகட்டிவாகவும் முடியுது. ஸோ இந்த டைம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு நாலாயிரம் லொக்கேஷனில் அவங்க ஸ்டோர்ஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. ஸோ இதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷேர் வந்து இன்னைக்கு ஒரு ஆறு சதவீதம் அளவுக்கான ஏற்றத்தை வந்து பார்த்துருக்குது. ஸோ தொண்ணூத்தஞ்சு ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இன்னைக்கு வந்து தொண்ணூத்தேழு ரூபா எழுபது பைசா அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது கரண்டாக. பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபா அப்படிங்கிற ஒரு ஹை வரைக்குமே போயிருந்தது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு சதவீதம் அளவுக்கான வளர்ச்சி வந்து பாஸ்ட் ஒன் மந்த்ல வந்து கொடுத்துருக்குது. கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிஷ்னலாக ஒரு மூவாயிரத்தி இரநூறு நியூ ஸ்டோர்ஸ் வந்து ஆட் பண்ண போறாங்க. இது மூலமா வந்து அவங்க வந்து டயர் ஒன் டயர் டூ சிட்டிஸ்லையும் ரீச் பண்ண போறாங்க பெருசா. நியூ ஃபியூச்சர்ஸ் அண்ட் நியூ ப்ராடக்ட்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஓலா வந்து அவங்க வந்து மூவ் ஓஎஸ் ஃபைவ் பீட்டா வெர்ஷனை வந்து லான்ச் பண்ண போறாங்க. இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் நேவிகேஷன் ப்ளஸ் வந்து நியூ ப்ராடக்ட் லான்ச்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா limited edition Ola S one Pro Sona அப்படிங்கிற ஒரு ரியல் கோல்டு பிளாட்டினம் பிளேட்டிங் அப்படிங்கிற ஒரு மாடலை வந்து லான்ச் பண்ண போறாங்க. ஸோ இந்த நியூ ஸ்டோர்ஸ் வந்து இவங்க ஓப்பன் பண்ணுறது மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இந்த கம்பெனி வந்து நிறைய சர்வீஸ் ரிலேட்டடான கிரைசிஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான மெயின் காரணம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஸ்டோர்ஸ் வந்து ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்குது. ஸோ மெயினான ஃபியூ சிட்டிஸில் தான் வந்து ஸ்டோர்ஸ் இருக்குது. பட் அந்த பைக்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேற வேற ஏரியாவிலேருந்து வாங்கி ஸோ அதை சர்வீஸுக்கு இங்கேருந்து ரொம்ப தூரம் கொண்டு போக முடியாமல் தான் சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுவுமே ஒரு சில சர்வீஸில் சரியாகக்கூடியதாக இருந்தால் கூட அக்செப்ட் பண்ணிக்குவாங்க கஸ்டமர்ஸ். பட் இருந்தாலுமே ஒரு நாலஞ்சு டைம் வந்து போக வேண்டிய ஒரு ரீசன் இருக்கிறனால தான் எல்லாம் வந்து ஃப்ரஸ்ட்ரேஷனில் வந்து பைக் வந்து கொளுத்துறது இந்த மாதிரி நியூஸஸ்லாம் வந்துகிட்டு இருந்தது. ஸோ இந்த லொக்கேஷன்ஸை இன்க்ரீஸ் பண்ணுற ஒரு பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு சர்வீஸ் வந்து கிடைக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அங்கே கிடைக்கும். ஸோ இருந்தாலும் பார்க்கலாம், லொக்கேஷன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணும்போது நல்ல சர்வீஸ் கிடைக்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓலா வந்து ஒரு நல்ல ஒரு ரெக்கவர் கொடுத்து அதோட நம்பர் ஒன் பொசிஷனை அப்படியே தக்க வச்சு ஃபர்தராக வந்து க்ரோ ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் தான் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்டிபிசி கிரீன் இந்த கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக தான் வந்து ஐபிஓவில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதோட லாக்இன் பீரியட் அப்படிங்கிறது வந்து ஒன்று இருந்தது ஷேர் ஹோல்டருக்கு. ஸோ இது ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஃப்ளோட்டிங் ஷேர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்மியான லெவலில் தான் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ முன்னாடி பல்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க அவங்களுக்குலாம் வந்து அவங்க ஷேர்ஸ்லாம் வந்து இன்னும் லாக்இன்ல தான் வந்து இருக்குது. ஸோ இதில் ஒன் மந்த் லாக்இன் பீரியட் முடிஞ்சு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினெட்டு புள்ளி மூணு கோடி அளவுக்கான ஷேர்ஸ் வந்து வெளியே ட்ரேட் ஆகிறதுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது மூலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சதவீதம் அவுட்ஸ்டாண்டிங் ஈக்விட்டி ஷேர்ஸ் வந்து ட்ரேடிங்க்கு வரப்போகுது. ஸோ இனிமே தான் வந்து தெரியும் இந்த ஷேர் வந்து ஃபர்தர் அப் ஆகுமா இல்லை டவுன் ஆகுமா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். அதே மாதிரி இன்னொரு ஒரு லாக்இன் வந்து இருக்குது. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு த்ரீ மந்த்துக்கு அப்புறம் வந்து அதை ரிலீஸ் பண்ணுவாங்க. அது வந்து பிப்ரவரி இருபத்தி நாலுல நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுலேயுமே வந்து ஒரு பதினெட்டு புள்ளி மூணு கோடி அளவுக்கான ஷேர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறமும் ஃபர்தராக அந்த ஸ்டாக் வந்து டவுன் ஆகுமா இல்லை இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிறது வந்து தெரியும். இந்த ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு அதிகமான ஒரு பிஇ வேல்யூவில் தான் இருக்குது. ஸோ ஒரு ஃபியூ குவார்டர்ஸ் இவங்க ரிசல்ட்டை வெளியே ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து தெரியும் நமக்கு. ஏன்னா இவங்க ஆல்ரெடி ஹியூஜ் அமௌண்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மார்க்கெட்டில் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுலேருந்து இவங்க பவர் ஜென்ரேட் பண்ணுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபியூ குவார்டர்ஸ் வந்து வெயிட் பண்ணி தான் இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் தான் தெரியும் நமக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக ஒரு பத்தாயிரம் கோடி அளவுக்கான ஐபிஓ வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு அஞ்சு டைம் வந்து ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஆயிருந்தது. இது லிஸ்டான ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எட்டு ரூபா அப்படிங்கிற ஒரு ப்ரீமியம் ப்ரைஸ் வந்து லிஸ்ட் ஆயிருந்தது. இது வந்து ஒரு நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா அப்படிங்கிற ஒரு லெவலில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. லாஸ்ட் ஒரு ஃபைவ் ட்ரேடிங் செஷனில் வந்து ஒரு மூணு சதவீதம் அளவுக்கு வந்து இது இறங்கிருக்குது. ஸோ என்டிபிசியோட ஒரு சப்சிடரி கம்பெனியாக இருந்தது. ஸோ எம்டிசி என்டிபிசி கிரீன்ங்கிறது வந்து ஒரு தனியாக லிஸ்ட் பண்ணி ஸோ இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஒரு சஸ்டைனபிலிட்டி நோக்கி அவங்களோட கமிட்மெண்ட்டை வந்து ஷோ பண்ணுங்கிறதுக்காக வந்து இந்த என்டிபிசி கிரீன் எனர்ஜி லிமிடெட்ங்கிற ஒரு தனியாக ஒரு கம்பெனியை உருவாக்கி அதை லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரீசெண்டாக வந்து நிறைய சோலார் பவர் ரிலேட்டடாக வந்து நிறைய ஸ்டாக்ஸ் வந்து லிஸ்ட் ஆகிருந்தது. ஸோ ஆர்டர்ஸும் வந்து நிறைய வந்திருக்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த ஆர்டர்ஸ்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து ரியல் டைமில் கன்வெர்ட் ஆகும் அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு ஒரு குவார்ட்டரில் தான் வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ அது வரைக்கும் நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான StockMarket ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அண்ட் நியூஸஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.